Instant egg curry masala தேவையான பொருட்கள்: முட்டை 5 முட்டை, நாட்டு உப்பு ஒரு அரை ஸ்பூனு, பச்சை மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி, எண்ணெய், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், கருவேப்பிலை, பெப்பர் தூள், தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இது கரம் மசாலா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் ஒரு அரை கப்பு ஆயில் எடுத்திருக்கேன். ஆயில் ஹீட் ஆன பிறகு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு அரை ஸ்பூனு சோம்பு. இது நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம். நான் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். கேஸு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கூட உப்பு போட்டுக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் அப்புறமா கூட போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டே இருங்க. இது கூட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வதங்கினா போதும். இது நம்ம கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ பண்ணி வச்சுட்டு மூடி வைக்கலாம். திறந்து பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா இந்த பச்சை வாசனை போகணும். இது கூட நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அது போதும். அது ஃப்ளேவருக்காக தான் நம்ம போடுறது. நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம தக்காளி ஊற்றிக்கலாம். தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக இருந்தால் கூட ஒரு 2 பழம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க.
கொஞ்சம் இந்த தக்காளி குக் ஆகிற வரைக்கும் நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா திறந்து பார்த்துட்டோம்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் நல்லாவே குக் ஆகிருக்கு. நம்ம இது கூட வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, சில்லி தூள், நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு அதிகமாக வேணும்னா கூட போட்டுக்கோங்க. கொஞ்சம் இந்த கிரேவி கொஞ்சம் வந்து கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி வேணால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கொஞ்சம் நம்ம முட்டை உடச்சி ஊற்றுறோம், அதனால கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எனக்கு அது சரியாக இருக்குது. இதை நம்ம கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். நம்ம ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றும் போது நம்ம பொறுமையாக ஊற்றணும். நம்ம ஃபுல்லாக உடச்சி ஊற்றினா கலங்கிடும்னு சொல்லிட்டு நான் ஒன்றுன்னா உடச்சி ஊற்றுறேன். இதே மாதிரி 5 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கோங்க. இது மேலே கொஞ்சம் குக் ஆகிறதுக்காக நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இது பாயில் ஆச்சா நம்ம பார்க்கலாம். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதை வந்து நம்ம நடுவில் கட் பண்ணி மாதிரி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லா இடத்துலையும் அதே மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. அப்படியே எல்லாத்தையுமே அதே மாதிரி எல்லாம் இருக்கிற இடத்துலேருந்தே வேறு பக்கம் நான் அப்படியே திருப்பி விட்டுற மாதிரி அந்தந்த இடத்துலையே அந்த இடத்துல இதுலேயே வந்து திருப்பி விட்டுருங்க.
இதேமாரி எல்லா சைடும் இதேமாதிரி தான் திருப்பி போடணும். மொத்தம் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுற மாதிரி இருந்தால் அப்போ அந்தந்த பீஸ் அந்த இது தெரியாது. இது அப்படி அப்படியே ஒரு ஒரு லேயராக எடுத்து வச்சா கூட நல்லா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம திருப்பி போட்ட இடத்துலையே தான் அந்த எக் இருக்கும். அது உள்ளே மட்டும் பாயில் ஆகி நம்ம அப்படியே ஒரு நல்லா ஒரு எக் பாயில் எப்படி பண்ணால் நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி கிரேவிக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி பிரித்து விட்ருங்க. இது ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும், போதும். இந்த அளவுக்கு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு இருந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கூட நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம இது மேலே கொத்தமல்லி போட்டுக்கலாம். நம்ம இது பவுலில் ஒன்று சேவ் பண்ணிக்கலாம். சேவ் பண்ணிவிட்டு அதோட பரிமாறிட வேண்டியதான். Instant egg curry masala ready. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு இதே மாதிரி நான் எப்படி செஞ்சேனோ அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு தட்டி விடுங்க. Thank you.